இது ராம் அந்திரா என்னோட என்னுடைப் எதுக்கு இங்க வந்து உட்காந்துட்டு என்ன பயமுறுத்திட்டு இருக்க எல்லாம் இந்த பாண்டியோட வேலைதான் எங்க தூக்கி அஞ்சாலும் திருப்பி வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்துடுறான் இங்க வா உனக்கு என்ன பண்ணனு பாரு இனிமே எப்பவும் என் கண்ணு முன்னாடி நீ வரக்கூடாது உன்னை வெளியே தூக்கி போடுற பாரு இதை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு

தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்க மாட்டேன் நான் கண்டிப்பா பார்த்த அமைதியாரு கொஞ்சம் அமைதியாரு நான் கொஞ்சம் வெளியே போனோம் ப்ளீஸ் ரிலாக்ஸ் மந்த்ரா ரிலாக்ஸ் அழாத நான் இப்ப வெளியே கிளம்பணும் சூடா ஒரு கப் காபி கொண்டியா ஓகே அழக்கூடாது ஐ கெட் ரெடி ஓகே அக்கா அக்கா என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க என்னமோ மனசு சரியில்லை மொத்தமா இந்த வீட்டில் நடக்கிற எதுவுமே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது எனக்கும் அப்படிதான் அக்கா சொன்னா நீங்க பயந்துருவேங்கன்னு நான் சும்மா இருக்கேன் இந்த வீட்டில் யாரோ அங்கேயும் அங்கேயும் ஓடுற மாதிரியே இருக்கு ரொம்ப விசித்திரமான சத்தம் எல்லாம் வருது அக்கா நீங்க அன்னைக்கு தூக்கி எறிய சொல்லி ஒரு பொம்மையை கொடுத்தீங்கல்ல அதை எவ்வளவு தூரம் எங்க தூக்கி எறிஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கு என் பையன் தான் அந்த திரும்பி எடுத்துட்டு வரான்னு நினைச்சு அவனை திட்டின அடிச்ச இருந்தாலும் அவன் அதை விடுறதே இல்ல எனக்கும் இந்த போதும் போதும் ஆயிடுச்சுக்கா அக்கா அடுப்புல குக்கர் வச்சிட்டு வந்திருக்க என்னாச்சுன்னு பாத்துட்டு வந்துடுறேன்

என்னங்க சாரிங்க டென்ஷன் ஆகாதீங்க வாங்க சாப்பிடுங்க சாரிங்க எப்படியோ தப்பாயிடுச்சு நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அமைதியாக இருங்க நாளைலேருந்து நானே உங்களுக்கு சமைச்சி தரேன் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்ங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது வேற தப்பு பண்ணிட்டு இல்லேன்னு சொல்லி வாதாடுற பாத்தியா இல்லங்க इरिटेट ஆகுது என்ன பொறுத்த வரைக்கும் மொத்தமா அந்த மாதிரி போய் சொல்ற பொண்ணு இல்லங்க அவ அபடினா சமைச்சு முடிச்சு 10 நிமிஷம் கூட ஆகல அதுக்குள்ள கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னா நம்ப சொல்றியா நான் நம்பறேன் ஃப்ரெஷா இருந்தப்போ நான் என் தலையில எடுத்து வச்ச உடனே வாடி போனத நான் என் கண்ணால பார்த்தேங்க அதே மாதிரி எங்க எதுவும் நடந்திருக்க கூடாது கொஞ்சம் அமைதியா யோசனை பண்ணி பாருங்க

கொஞ்சம் சீரியஸான விஷயமா தான் படுது அப்படின்னா அந்த வீடை வாங்கணும்னு நினைச்சதுல இருந்து ஏதாவது ஒரு விபரீதம் நடந்துக்கிட்டே இருக்கு வீட்டுக்கு வந்த முதல் நாள்ல என் முன்னாடி யாரோ வந்து நின்ற மாதிரி இருந்தது வித் இன் அ செகண்ட் நமக்கு அந்த வீடு எடுத்து கொடுத்த புரோக்கர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான்னு நியூஸ் வந்துது மொத்தத்துல அந்த வீடால எல்லாருக்கும் கெட்டது நடக்குன்னு தோணுது அதுக்கு வீட்டை காலி பண்ணலாம்னு சொல்றியா இல்ல அந்த வீட்டுக்குள்ள ஒரு நிம்மதியான சூழலை உருவாக்கணும் அதே எப்படி ஏய், நீங்க என்னடா பாக்குற போ அந்த பக்கம் இந்த நேரத்தில் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கா எங்க போயிட்டா இவ எப்படி இங்க வந்து படுத்தா இது எப்படி சாத்தியம் அப்ப பாக்கும்போது வீட்டோட மெயின் கேட்ல நின்னுட்டு இருந்தா அதுக்குள்ள எப்படி வீட்டுக்குள்ள வந்து படுத்தா கதவும் உள்பக்கம் தப்பா போட்டிருக்கு நான் அங்கிருந்து வரத்துக்குள்ள உள்ள வந்து படுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே இவ்வளவு சின்ன பையனால அவ்வளோ உயரத்தில் இருக்க டோர் லாக்க எப்படி திறக்க முடியும் நோ மந்த்ரா சொன்னது நிஜம்தான் சம்திங் இஸ் ராங்